இப்ப சொல்லுங்க, Dravida model two point வரணுமா வரக்கூடாது?
நன்றி டாக்டர் Sharmila அவர்களே, thank you.
கீஞ்ச பர்சு மாதிரி வாயை வச்சுக்கிட்டு இந்த அசிங்கம்லாம் உனக்கு தேவையா ஆயா? ஆயா இந்த அசிங்கம்லாம் உனக்கு தேவையா? இவங்க திமுக சொம்பு, ஆனா விசிகால இருக்காங்க. விசிகால இருந்துகிட்டு திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க. கீஞ்ச பர்சு மாதிரி வாயை வச்சுக்கிட்டு இந்த ஆயா வாயை திறந்தாலே பொய்ய மட்டும்தான் பேசும். வாயை திறந்தாலே பொய் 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 பொய். இதுக்காகவே இது போறவன் வரவங்க கிட்ட எல்லாம் செருப்படி வாங்கிட்டு இருக்கு. அது எப்படிதான் அவ்வளவு அசிங்கப்பட்டாலும் தௌலத்தா நீங்க திரியிறீங்களோ? உண்மையாலே அதுதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே கிடையாதா? வயசான காலத்துல இதெல்லாம் உங்களுக்கு தேவையா ஆயா? ஆஹ் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? கீஞ்ச பர்சு மாதிரி வாய் வச்சிருக்கக்கூடிய இந்த ஆயா வாயை திறந்தா பொய்ய மட்டும் பேசாது, அசிங்க அசிங்கமா பேசும், அருவருப்பா பேசும். உதாரணத்துக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. இதுக்கு பதில் சொல்லுங்கடா த்ரிஷா புருஷனுங்களா, த்ரிஷா புருஷனுங்களா. இந்த ஆயா இருக்கிற கட்சி, இந்த ஆயா முட்டு கொடுக்கக்கூடிய கட்சி இப்படிப்பட்ட கட்சி தான். அருவருப்பா ஆபாசமா பேசக்கூடிய கட்சி தான். அந்த கட்சியில இருந்துபுட்டு இவங்க கிட்ட இருந்து நாம எப்படி நாகரிகமான வார்த்தைகளை எதிர்பார்க்க முடியும்? ஏன் ஆயா உனக்கு மூணு கல்யாணம் ஆனதா சோசியல் மீடியால சொல்றாங்க. சோசியல் மீடியால மட்டும் கிடையாது, எல்லாருமே அதை தான் சொல்றாங்க. நீங்க விஜய் அசிங்கப்படுத்தணும், அவருடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இது மாதிரி ஆபாசமா அருவருப்பால பேசிட்டு வரீங்க. இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த விஷயங்களை அதையும் வச்சுக்கிட்டு இந்த விஜய் ரசிகர்கள், விஜயோடைய ஃபேன்ஸா இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க நீங்க பேசுன மாதிரியே உங்களுக்கு எதிராக பேசுனாங்கன்னா உங்களுக்கு எதிராக பேசுனாங்கன்னா யாருக்கு அசிங்கம்? விமர்சனம் பண்றது தப்பே கிடையாது. ஆனா அந்த விமர்சனத்துக்கும் லக்ஷ்மண் ரேகா அப்படின்றது இருக்கு. அந்த எல்லையை தாண்டி நாம பேசக்கூடாது. லூசு மாதிரி கண்டமேனிக்கெல்லாம் பேசவே கூடாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஏடா கூடமா பேசிட்டு வரீங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு வரீங்க. அதனாலதான் விஜய் ரசிகர்கள் அந்த சின்ன சின்ன பசங்க அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா உங்களை கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. சின்ன பசங்க கிட்ட இப்படி அசிங்கப்படுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இருக்காதா? இவ்வளவு வயசாகுதே, உங்களுக்கு எல்லாம் மூளை அப்படின்றது ஒரு மூளையாலாச்சும் இருக்குதா? இவங்களும் சரி, இவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய ஆயாக்களும் சரி, இந்த சுந்தரவல்லி இருக்கு பாருங்க, அவங்களதான் சொல்றேன். இதுங்கெல்லாம் மத்தவங்களை பார்த்து, பாஜக ஆர் எஸ் எஸ் காரங்களை பார்த்து ஆபாசவாதிகள், அருவருப்பா பேசக்கூடியவர்கள்னு சொல்றாங்க. எப்படி உங்களால இப்படி எல்லாம் பேச முடியுது? உங்க முதுகுல அழுகு இருக்கு, நீங்க தான் அப்படி பச்சை பச்சையா அசிங்க அசிங்கமா அருவருப்பா பேசி வரீங்க. ஆனா நீங்க எப்படி மத்தவங்களை பார்த்து சொல்றீங்க? இந்த ஆயாக்கள் சொம்படிக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தன் பண்ண ஒரு காரியத்தை காட்டுறேன், அதை பார்த்துட்டு வாங்க.
மதுரையில் மொட்டை மாடியில் துணி காய வைத்த பெண்ணிடம் அத்துமீற முயன்ற திமுக இளைஞர் அணி பிரமுகர். மதுரை மாவட்டம் துவரிமான் கீழத்தெருவைச் சேர்ந்தவர் கருணாகரன், வயது முப்பத்து ஒன்று. இவர் திமுக இளைஞர் அணி நிர்வாகியாக உள்ளார்.
கணவர் பானிபூரி வியாபாரத்திற்கு சென்ற நிலையில் வீட்டில் தனிமையில் இருப்பதை அறிந்த கருணாகரன் அங்கு சென்று மொட்டை மாடியில் துவைத்த துணிகளை காய வைத்துக் கொண்டிருந்தபோது அங்கு சென்ற கருணாகரன் தான் அணிந்திருந்த சட்டை மற்றும் வேட்டியை அவிழ்த்துவிட்டு நிர்வாணமாக நின்று ராதிகாவை பாலியல் தொல்லை கொடுத்து வன்கொடுமை செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது.
இதாங்க திராவிடம், இம்புட்டு தான் திராவிடம். இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்கறதுக்கு இந்த ஆயாக்கள் வேற, உத்தமிகள் மாதிரி வேஷம் போட்டு திரியற ஆயாக்கள் படைகள் வேற.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இப்போ இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்களேன். டே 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 டேய் கொத்தடிமை, என்னடா பண்ற? அங்க நின்னுட்டு என்னடா பண்ற? சால்வெல்லாம் போடக்கூடாதுடா, சால்வையை கையில தான்டா கொடுக்கணும். மற்ற தலைவர்களுக்கு சால்வையை போடலாம், ஆனா இவருக்கு நீங்க சால்வையை போடக்கூடாதுடா, கையில தான்டா கொடுக்கணும். கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டு அந்த மீட்டிங்க்கு வராரு, நீங்க சால்வையை போட்டு மொத்த மேக்கப்பையும் கலைக்க பாக்குறீங்களா? முதலமைச்சர் Stalin அவர்கள் விக்கு தான் வச்சிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அதை கலைக்க பாக்குறீங்களா? சால்வை போட்டா அது கலைஞ்சிராது. ஏன்டா ஊப்பிகளா இப்படி உயிரை வாங்கி தொலைகிறீங்க? நாம பண்ண இந்த ஒரு காரியத்துக்கு நம்மளை போட்டு புழக போறாங்க, நாயடி பேயடின்னு விழுக்க போறாங்க அப்படின்ற ஒரு பயத்துல எப்படி அழகா கால்ல விழுந்து நாடகம் ஆடுறான் பாத்தீங்களா? தான் ஒரு திராவிடன், தான் ஒரு திமுக காரன் அப்படின்றத எப்படி இந்த கொத்தடிமை நிரூபிச்சிருக்கான் பாத்தீங்களா? <laughs> சபாஷ்ரா.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். மதுரையை சேர்ந்த பூர்ணச்சந்திரன் அப்படின்றவரு தன்னைத்தானே தீயிட்டு கொளுத்துக்கிட்டு உயிரிழந்து போயிருக்காரு. அது இப்போ மிகப்பெரிய பரபரப்பை சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவின் சர்வாதிகார ஆட்சி இன்னமும் எத்தனை உயிர்களை, ஹிந்துக்கள் உயிர்களை காவு வாங்க போகுதுன்னு தெரியல. ஹிந்துக்களுக்கு கிடைத்த நீதியை Stalin தட்டி பறிச்சிருக்காரு. நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த விடாம அராஜகத்துல ஈடுபட்டிருக்கு இந்த விடியா மாடல் அரசு. முஸ்லிம்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு போறாங்க வராங்க, ஆனா அங்க ஹிந்துக்களை அனுமதிக்கிறதே இல்ல. திமுகவின் காவல்துறை ஹிந்து மக்களை தடுத்து நிறுத்துறாங்க. திரு பூர்ணச்சந்திரன் அவர்கள் நத்தம் மேம்பாலம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஈவேரா சிலை பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் பூத்துல தீயிட்டு தன்னைத்தானே மாய்த்துக்கிட்டாரு. அதுக்கு காரணம் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறமாகவும் இந்த Stalin அரசு அங்க இருக்கக்கூடிய தீபத்தூண்ல ஹிந்துக்களை விளக்கேத்த விடல பாத்தீங்களா? அதுதான், அது மட்டும்தான். அவர் இறந்து போறதுக்கு முன்னாடி இந்த விவகாரங்களை குறித்து அவருடைய நண்பருக்கு ரொம்ப தெளிவாவே இந்த விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் இறந்து போன அந்த பூர்ணச்சந்திரன் இருக்கார் இல்லையா, அவரு திமுக குடும்பத்தை சார்ந்தவர், திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற குடும்பத்தை சார்ந்தவர். அப்படி இருக்கும் பொழுது திமுகவின் இந்த அராஜக போக்கை கண்டித்து அவரு அவருடைய உயிரை கொடுத்திருக்காரு. முதல்ல அவரு திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய கோவில்ல தான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யணும்னு நினைச்சிருக்காரு. ஆனா அது புனித ஸ்தலமா இருக்கு, நாம இப்படி எல்லாம் செஞ்சோம்னா அந்த ஒரு புனிதத்தை கெடுக்கிற மாதிரி ஆயிடும், அதனால நாம அங்க இது மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவர் முடிவு பண்ணி போலீஸ் பூத்துல, ஈவேரா சிலை பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் பூத்துல தீயிட்டு இறந்து போயிருக்காரு. இதுல இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, அவருடைய இறுதி அஞ்சலிக்கு பொதுமக்களை அனுமதிக்கவே இல்லை. அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி போஸ்டர்லாம் ஒட்டுவாங்க இல்லையா, அந்த போஸ்டர் கூட ஒட்ட விடல. மீறி ஒட்டி இருந்தாலும் தமிழக காவல்துறை அந்த போஸ்டரை பிச்சு எரிஞ்சிருக்காங்க. அவருக்காக இறுதி அஞ்சலி செலுத்த போன மக்களையும் ஹிந்துக்களையும் தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
திருப்பரங்குன்றத்தில் தன்னையே தீபமாக ஆக்கி கொண்டு முருகனுக்காக தியாகம் செய்த வீரத்தியாகி பூர்ணச்சந்திரன் அவர்களுடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க மோட்ச தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். எல்லா அமைப்புகளும் சேர்ந்து, இந்து முன்னணி, பாரதிய ஜனதா மற்றும் அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து இந்த மோட்ச தீபம் ஏற்றணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்தோம். காவல்துறைக்கு உடனே ஒரு பயம் வந்தது. இந்த மோட்ச தீபம் ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமா மாறிடக்கூடாது. ஏன்னா எது வேணாலும் செய்யலாம் தமிழ்நாட்டில், சட்டம் ஒழுங்கு கெடுற மாதிரி என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், போதை கடத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். மோட்ச தீபம் பிரச்சனை. உடனே இந்து முன்னணி பொறுப்பாளர்களை, மற்ற இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் போய் வீடு தேடி போய் அவர்கள் எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கைது பண்ணியிருக்காங்க. பல இடங்களில் பிரிவென்டிவ் அரெஸ்ட், பல இடங்களில் கோவிலில் போய் தீபம் ஏற்ற போனால் தீபத்தோட கூட்டிகிட்டு போய் வேனில் உட்கார வச்சு அங்கேருந்து கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இதே சமயத்தில் இன்றைக்கு அதே திருப்பரங்குன்றத்தில் நாலு பேர் கொண்ட நாலு நபர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மலை உச்சியில் இருக்கக்கூடிய தர்காவில் இருக்கக்கூடிய கொடிமரத்தை சுத்தம் செய்யணும், அதாவது அங்கே கந்தூரி விழா, அதை சந்தனக்கூடு விழா நடத்துவதற்காக நோட்டீஸ் போட்டிருக்காங்க. அதை கிளீன் பண்ணுறதுக்காக மேலே போகிறாங்க நாலு பேர். அவங்க நாலு பேரை அனுமதிப்பதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களை அனுமதிக்கல. மக்கள் திரண்டு அங்கே கேள்வி கேட்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் எழுச்சி வந்திருக்கிறது, கேள்வி கேட்கிறாங்க. அப்போ இப்படியாக திட்டமிட்டு தமிழக அரசு இவங்க வந்து இந்துக்களை, பக்தர்களை, முருக பக்தர்களை ஒடுப்பதை ஒடுக்க நினைக்கிறது. அது நடக்கவே நடக்காது.
கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கோவை தொடர்குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த பாஷான்ற ஒரு தீவிரவாதி செத்து போனப்போ அவனுடைய இறுதி அஞ்சலிக்கு போலீஸ் பாதுகாப்போட தமிழக அரசு அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இவருக்கு இவருக்கு இந்த நபருக்கு பூர்ண சந்திரனுக்கு அந்த ஒரு அனுமதியை கொடுக்கல. அங்க போன ஹிந்துக்களையும் தடுத்து நிறுத்திருக்காங்க, போஸ்டரையும் ஒட்ட விடல.
உங்க பொன்முடி இல்ல, இல்ல Stalin இல்ல, பூரா மாதிரி எனக்கு வரட்டும். பாப்போம், வருவான் வருவான். எல்லா ஊருக்கும் போவான், எல்லா ஊர்லயும் இந்துக்கள் இருக்கிறாங்க. நீங்க அவங்க சொன்னா இப்ப யாருமே தெரியாது. நீங்க அவங்க சொன்னதுனால தான் இப்ப பூரா பேரும் தெரியுது.
தமிழக காவல்துறை ஒரு பக்கம் இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது, இந்த பக்கம் சோசியல் மீடியால இங்க இருக்கக்கூடிய தற்குறி, இல்ல இல்ல தற்குறி எல்லாம் சொல்ல முடியாது, கொத்தடிமை திமுகவின் கூலிபான்கள் இவனுக்கு என்ன பண்றாங்க, பூர்ணச்சந்திரன் அவர்களை குறித்தும் அவருடைய மனைவி குறித்தும் ஏகப்பட்ட கேவலமான அவதூறுகளை பரப்பிட்டு வரானுங்க. கடந்த நான்கரை ஆண்டுகளாக சொல்லிக்கிற மாதிரி பெருசா எந்த ஒரு காரியத்தையும் இந்த திமுக அரசு செய்யவே இல்லை. செஞ்ச வேலைகள் எல்லாமே பல்லிழிச்சிட்டு இருக்கு.
இந்த நிலைமையானது தொடர்ந்து நீடிச்சதுன்னா கண்டிப்பா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக நக்கிட்டு தான் போவோம் அப்படின்றது திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இப்படிப்பட்ட மத வெறியை தூண்டிவிட்டு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்கி விட்டு மத அரசியல் பண்ணி இஸ்லாமியருடைய ஓட்டை அறுவடை பண்ண இவங்க துடிக்கிறாங்க. ஆனா திமுக நினைக்கக்கூடிய இது மாதிரியான காரியங்கள் இனியும் நடக்க வாய்ப்பே கிடையாது. அது ஏன் திமுகவுக்கு ஹிந்துக்களை கண்டா மட்டும் ஆக மாட்டேங்குது? இதாங்க புரியல. அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் மலை, ஓகேங்களா? அங்க இருக்கக்கூடிய சிக்கிந்தர் தர்கா எப்ப கட்டப்பட்டது? முதல்ல அந்த சிக்கிந்தர் அப்படின்றவன் யாரு? அவன் எப்படி அங்க வந்தான்? அவனுக்கு எப்படி அங்க தர்கா வந்தது? சிக்கிந்தர் இவன் திருடன், நம்ம நாட்டை கொள்ளடிக்க வந்த திருடன். விஜயநகர மன்னரால தோற்கடிக்கப்பட்டு அதுக்கப்புறமா அவங்க கையால கொல்லப்பட்டவன் தான் இந்த சிக்கிந்தர். விஜயநகர மன்னர் வராரு, நம்மள போட போறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பயந்து ஓடி போய் ஒளிஞ்ச இடம் தான் அந்த இடம். அங்கதான் இவனுக்கு தர்கா வேற கட்டியிருக்காங்க. அவன் செத்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல தர்கா கட்டப்பட்டது. அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் வழிபாடு நடத்துனாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அது எல்லாமே உருட்டு கதைகள் தான். இவனெல்லாம் எந்த இஸ்லாமியர்களும் வணங்கவே இல்லை, அதுக்கான ஆதாரங்கள் இல்லவே இல்லை. முதல்ல அது அவனுடைய தர்காவே கிடையாது. இல்லாத ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு பதட்டத்தை உருவாக்கி, முஸ்லிம்களே பயப்படாதீங்க, உங்களை காப்பாத்த உங்களை ரட்சிக்க நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சீனா போட்டு, விஜய்க்கு ஆதரவாக யாரும் போயிடக்கூடாது, அதிமுகவுக்கு ஆதரவாக யாரும் போயிடக்கூடாது, பாஜகவுக்கு ஆதரவாக யாரும் போயிடக்கூடாது, இஸ்லாமுடைய ஓட்டுக்கள் ஒட்டுமொத்த ஓட்டுகள் நமக்கே வரணும்னு இப்படிப்பட்ட காரியங்கள் இவங்க செஞ்சுட்டு வராங்க. இவங்க செஞ்ச இந்த காரியத்தினால இப்போ ஒரு உயிரே போயிருக்கு. ஆனா என் வாழ்நாள்ல இவங்கள மாதிரி கேவலமான அரசியல் பண்றவங்கள நான் பார்த்ததே இல்லைங்க. உண்மையில நான் பார்த்ததே இல்லை. பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, பீகார்ல தான் அப்படிப்பட்ட கொடூரமான நிலைமைகள் இருந்ததுன்னு. அந்த நிலைகள் எல்லாமே இப்போ பீகார்ல மாறி போச்சு. வெஸ்ட் பெங்கால கொஞ்சம் கொஞ்சமா இப்போ பீகார் எப்படி இருந்ததோ அது மாதிரி மாறிட்டு வருது. அதே மாதிரியான ஒரு நிலை பீகார்ல இருந்த அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை இப்ப தமிழகத்துல நடக்குது, தமிழகம் பீகாரா மாறிட்டு வருது அப்படின்ற மாதிரி பொதுமக்களே பேசுறாங்க. காலம் மாறி போச்சு, மக்கள் மாறிட்டாங்க அப்படின்றத ஏன் இந்த திமுக புரிஞ்சிக்க மாட்டேங்குது? இந்த சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கு அப்புறமா, டெக்னாலஜி எல்லாருடைய கையில வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரியான விஷயங்களை ஏன் இவங்க இன்னமும் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க? ஆக்சுவலா மதுரையில தேர்தல் களமானது ஒட்டுமொத்தமா மாறிட்டு வருது. அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் இந்த திமுகன்ற ஒரு கட்சி இப்படிப்பட்ட கட்சி அப்படின்றத புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கோவையில எப்படி ஹிந்துத்துவ அமைப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ, இப்போ அதே மாதிரி மதுரையில ஹிந்துத்துவ அமைப்புகள் ஸ்ட்ராங் ஆயிட்டு வராங்க. அதுக்கு காரணம் பாஜகவோ ஆர் எஸ் எஸ் எல்லாம் கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக தான். திமுக மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எழுபதுகள்ல எண்பதுகள்ல பண்ண அரசியலை இப்போ நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதெல்லாம் நடக்குமா? மக்கள் ஏமாறுவாங்களா? ஏங்க அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேன்றீங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.